சிவாய நமஹா. Devotee nation tamil அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து முப்பத்தி இரண்டு மணியளவிலே குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடாம் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு அவர் பெயர்ச்சி அடைகின்றார். இந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சியினாலே பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு அவர் வந்து பலன்களை வழங்குகின்றார் என்பதை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். துலா ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். துலா ராசிக்கு இந்த guru peyarchi 2024 என்ன பலன்களை வழங்குகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். அதற்கு முன்பாக துலா ராசிக்கு குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து மூன்றாம் பாவத்திற்கு அதிபதியானவர், ஆறாம் பாவத்திற்கும் அதிபதியாக இருப்பவர். மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது கொஞ்சம் தடைகளை தரக்கூடிய ஒரு காலம். அதே மாதிரி சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய அமைப்பு, ஒரு மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு, மனோ தைரியத்தை தரக்கூடிய அமைப்பு மூன்றாம் பாவம். இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா துலா ராசிக்கு குரு பகவான். அதே மாதிரி குரு பகவான் மூணாம் பாவத்துக்கும் அதிபதி, ஆறாம் பாவத்திற்கும் அதிபதி. ஆறாம் பாவம் அப்படிங்கிறது கடன், மன சோர்வு நிலை கொஞ்சம் மாற்றம் ஏற்படுறது, கொஞ்சம் கடினமான வேலைகள், உடல் உபாதைகள், இவைகளையெல்லாம் தரக்கூடியது ஆறாம் பாவம். இதுக்கெல்லாம் வந்து அந்த துளாராசிக்கு காரணகர்த்தாவாக இருப்பவர் யார் அப்படின்னா இந்த குரு பகவான். அதனால் எல்லா ராசிக்காரங்களுக்கும் எல்லா கிரகமும் முக்கியம். இருந்தாலும் துலா ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் மிக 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 அவசியமான தவிர்க்க முடியாத ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படி துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியங்க குரு பகவான். அதனால் புரிஞ்சு கொள்ளுங்கள். இதனுடைய அமைப்பு துலா ராசிக்காரங்களுக்கு எப்படியான பலன்களை பொது பலன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது அவங்களுடைய குணாதிசயம் வாழ்க்கையில் எப்போதுமான ஒரு குணாதிசயம் அப்படின்னா ஒரு வளர்ச்சியை நோக்கிய சிந்தனை எப்போதுமே இவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி வந்து புதிய மாற்றத்தை எதிர்கொள்ளுவதிலே தயாராக இருப்பார்கள் துளாராசிக்காரங்க. ஒரு சில பேருக்கெல்லாம் ஒரு இடம் மாறணும் அல்லது ஒரு தொழில் மாறணும் அப்படின்னா ரொம்ப தயக்கம் இருக்கும் அவங்களுக்கு. இதை நம்ம பழகினதை விட்றோமே, இதுக்கு போகணுமா அப்படின்னா ஒரு யோசனை வந்துட்டு இருக்கும். ஆனால் துலா ராசிக்காரங்களும் அப்படிலாம் கிடையாது. எதை செய்கிறோமோ அதில் செ செழுமையான செயல்பாடுகளை வெளிப்படுத்தணும். ஒரு புதிய மாற்றம், ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது எப்போதும் இருக்க வேண்டும் என்கிற சிந்தனை கொண்டவர்கள் துளாராசிக்காரர்கள். அதே மாதிரி ஆறாம் பாவத்திற்கு அந்த குரு பகவான் அதிபதியாக இருப்பதனால துளாராசிக்காரங்களுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க்கராக இருப்பாங்க. அதிகப்படியான உடல் உழைப்பை வெளிப்படுத்துவதிலே ஒரு நல்ல ஒரு செழுமையானவர்களாகவும் நல்ல ஒரு ஆரோக்கியம் கொண்டவர்களாகவும் மன சிந்தனை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். பொதுவாக துளாராசினாலே அந்த தராசி, அதனால் வந்து தர்மம் எப்போதுமே இருக்கும். அவங்களுடைய மனசுக்கு எது தர்மமோ அதை வந்து துளி கூட தனக்கு காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் அதை செய்வாங்க. அப்படியான சுபாவம் கொண்டவர்கள் துளாராசிக்காரர்கள். அவங்களுக்கு இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஒரு முக்கிய கிரகம் முன்னாடியே சொன்னேன். இப்போது எதுக்கு இருக்கார் அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலாம் இப்போ வரையில் இப்போ வந்து குரு பகவான் அந்த துளாராசிக்காரங்களுக்கு ஏழாம் பாவத்திலே இருந்தார், சமசப்தமம். அதனால் வந்து குடும்பத்திலே கொஞ்சம் சுப செலவுகள் ஏற்பட்டிருக்கும். லாபம் இப்போ கொஞ்சம் கிடைப்பதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. கொஞ்சம் ப்ரமோஷன் கிடைச்சாலும் கொஞ்சம் சுணக்க சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் இப்போ இந்த கடந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு திருமணம் கூட நடைபெற்றிருக்கும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு அஷ்டமஸ்தானம் அதற்கு வருகிறாருங்க. எட்டாம் பாவம் வந்து தடை கடை தடைகளை கொடுக்குமே அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவாகவே அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது மனசோர்வு, மனக்கவலைகளை தருவதற்கும் உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளும் உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்தான அமைப்பு அஷ்டமஸ்தானம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த கிரகத்தினுடைய பலன்கள் இந்த பயிற்சி பலன், இதுக்கு வந்து கோச்சார பலன்னு பேர். இப்படியா அந்த கோச்சார பலன்களை நாம் பார்க்கும்போது அந்த கிரகம் இப்போ குரு பகவான்னா பன்னெண்டில் இருக்கார், பதினொன்றில் இருக்கார், எட்டில் இருக்கார் அப்படின்னா நம்ம அதை பலன் சொன்னோம்னா அது வந்து சரியானபடி உங்களுக்கு பொருந்தாதுங்க. நல்லா புரிஞ்சுங்க. எந்த பாவத்திற்கு அதிபதி அவர், எந்த பாவத்திற்கு உடையவர், இப்போ எதில் போகிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா தான் அது உங்களுக்கு நல்ல பலன், உங்களுக்கு நிறையா விஷயங்களில் சதவீதத்தில் நல்லபடியான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அந்த வகையிலே துளாராசிக்கு மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் செல்வதனாலே திருமணம் ஆகி பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். இதுதான் முதல் விஷயம். அதே மாதிரி மூணு எட்டுங்கிற அமைப்பு, ஏற்கனவே ஏதாவது ஒரு கல்யாணமாகி விலகிட்டாங்க, இன்னொரு கல்யாணத்தை எதிர்நோக்கி இருக்காங்க, மறுமணம் எப்போது நடைபெறும் என்று ஏக்கத்தில் இருப்பவர்களுக்கு மறுமணம் கைகூடும். அதுவும் மூணு எட்டுங்கிற ஒரு அமைப்பு. அதே மாதிரி ஒரு புதிய மாற்றங்கள் ஏற்படுவதிலே தடைகள் ஏற்பட்டுருக்கு. எப்போதாங்க ஒரு புதிய மாற்றங்கிறது எனக்கு கிடைக்கும்? ஒரு மாற்றமே இல்லையே, ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லையே, சில வருடங்களாகவே எனக்கு தடையாகவே இருக்குன்னு ஏங்குபவர்களுக்கு கூட இந்த சமயத்திலே நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்றது. புதிய வகையான தொழில் வளர்ச்சிகள் ஏற்படுகின்றது. சகோதர சகோதரியிடம் ஏதாவது மனஸ்தாபங்கள் இருந்தால் அவைகளும் நிவர்த்தி அடைந்து பரிபூர்ணமான விட்டு கொடுத்ததின் பயனாக நல்லபடியான தொழில் வளர்ச்சிகள் அமையும். அதே போலத்தான் வேலையாட்கள் மூலமாகவும் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுகின்றது. அதே மாதிரி குரு பகவான் துலா ராசிக்கு ஆறாம் அதிபதி. ஆறாம் அதிபதி எட்டிலே போவது யோகம். அது என்ன யோகம் அப்படின்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பார்கள். இதற்கு விபரீத ராஜயோகம் என்று பெயர். அப்படியான விபரீத ராஜயோகம் துலா ராசிக்காரங்களுக்கு இந்த அஷ்டமஸ்தானத்திலே குரு பகவான் ஆறாம் அதிபதி ஷஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் செல்லுவதனாலே கிடைக்கின்றது. இந்த விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது துலா ராசிக்கு அற்புதமான பலன்களை தரும். எப்படியான பலன்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு குறிப்பாக சொல்ல வேண்டுமே ஆனால் தேவையற்று உங்களிடம் வேண்டுமென்றே பிரச்சனை செய்பவர்கள், உங்களுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை, இருந்தாலும் உங்களுடைய வளர்ச்சியை கொண்டு பொறாமைப்படுபவர்கள், உங்களுடைய வளர்ச்சியை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டவர்கள், அவர்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி என்பது சரியானபடியான ஒரு பாடத்தையும் அவர்கள் வியக்கும்படியான வளர்ச்சியை உங்களுக்கும் நிச்சயமாக பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாதுங்க. அப்படியாக ஆறாம் அதிபதி எட்டுல போறதுனால உங்களுக்கு ஒரு பல நன்மைகள், எதிரிகள் வியக்கும்படியான வளர்ச்சிகள். அதே மாதிரி தொழில் வளர்ச்சிக்காகவோ அல்லது வீட்டிற்காகவோ அல்லது வாகனத்திற்காகவோ ஏதாவது கடன் வாங்கியிருக்கிறீர்கள் என்றால் அந்த கடன் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி தான் ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து குறிப்பாக வாடகை சுமை, அந்த வாடகை சுமை வெகுவாக குறையும். சிலருக்கு சொந்த இடத்தில் கிரகப்பிரவேசம் செய்வதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கும். இப்படியாக இந்த குரு பகவான் பல நன்மைகளை துளாராசிக்காரர்களுக்கு வழங்குகிறார் இந்த குரு பெயர்ச்சியினாலே. அதே மாதிரி குரு பகவான் எட்டில் இருக்காரு, பன்னெண்டில் இருக்காரு, ஜென்மத்தில் இருக்காரு, நாலில் இருக்காரு, இதனால் பிரச்சனை அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பகவான் யாராக இருந்தாலும் சரிதான், மேசராசி ரிஷபராசி எந்த ராசியாக இருந்தாலும் குரு பகவான் தன் பார்வையினாலே நன்மையையே செய்வார். வேற எதுவும் மாறவே மாட்டாருங்க, நன்மையை மட்டும்தாங்க செய்வார் பார்வையினால். அப்படியான அந்த பார்வையினாலே துலா ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பல நன்மைகளை வழங்குகிறார். அது குறிப்பாக சொல்லணும்னா குரு பகவானுக்கு மூன்று விதமான பார்வை. அதில் முதல் பார்வை நேர் பார்வை, சமசப்தம பார்வை, ஒன் எயிட்டி டிகிரி. இப்போ நம்ம பார்க்குறோம்னா எப்படி பார்க்குறவங்களுக்கு நமக்கு ஒன் எயிட்டி டிகிரி இருக்கும், அது மாதிரியான நேர் பார்வை கொண்டவர் எல்லா கிரகமும் இருக்குது. அதில் குரு பகவானுக்கும் அந்த நேர் பார்வை இருக்குது. அந்த சப்தம பார்வையினாலே குரு பகவான் துலா ராசிக்கு இரண்டாம் பாவத்தை பார்க்கின்றார். இரண்டாம் பாவத்தை சப்தமஸ்தானத்தினால் பார்க்கின்றபடியினாலே தனதானிய சம்பத்துகள் அதிகரிக்கின்றது, புதிய தன வரவுகள் ஏற்படுகின்றது, புதிய முயற்சியிலே வெற்றிகள் ஏற்படுகின்றது. ரெண்டாம் பாவம்ங்கிறது குடும்பஸ்தானம், ஏழாம் பார்வையாக பார்க்கின்றதுனால குடும்பத்திலே நல்ல நன்மைகள், சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடைபெறும். ரெண்டாம் பாவம் செல்வாக்கு, உங்களுக்கு பேச்சிற்கு நல்ல மரியாதை. என் பேச்சு யாருமே காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்களே, நானும் கால் கால்னு கத்துறனே அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தீர்களே, ஆனால் உங்களுக்கு நிச்சயமாக இந்த குரு பயிற்சியினாலே பேச்சாற்றல் வலிமையாகும். உங்கள் பேச்சுக்கு குடும்பத்திலே ஆகட்டும், நம்மளை வீட்டுக்கு வெளியிலே ஆகட்டும் நல்லதொரு சூழ்நிலைகள் உருவாகும் இந்த குரு பயிற்சி. அப்புறம் முக்கியமாக சொல்ல வேண்டுமேனால் புதிய வகையான வியாபாரத்திலே இரட்டிப்பான லாபங்கள் கைகூடும். லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக ஏற்படும் இந்த ஏழாம் பார்வையினால். அதே மாதிரி குரு பகவானுக்கு விசேஷ பார்வைகள் உள்ளது. ஒன்று, அதுவும் ரெண்டுக்கும் ஒன் டுவெண்ட்டி டிகிரி வித்தியாசங்க. கரெக்டாக ஐந்தாம் பாவம், அப்புறம் ஒன்பதாம் பாவம். எப்படி ஏழாம் பாவத்தை பார்க்குறாரோ அஞ்சாம் பாவத்தையும் பார்ப்பார், ஒன்பதாம் பாவத்தையும் குரு பகவான் பார்ப்பாருங்க. அந்த வகையில் ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் துலா ராசிக்கு பனிரெண்டாம் பாவத்தை பார்க்கின்றார். அந்த பனிரெண்டாம் பாவங்கிறது வேற ஒன்றும் இல்லை, கன்னி ராசி. துலா ராசிக்கு கன்னி ராசியை பார்க்கறதுனால பல நன்மைகள். அது என்னென்ன நன்மை அப்படிங்கிறத பார்ப்போம். ஏற்கனவே இருந்த செலவுகள் குறையும். வெகு நாட்களாக ஏன் இவ்வளோ செலவாகுது, நானும் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், எங்கே தாங்க நான் சம்பாதிக்கிறதெல்லாம் போகுதுன்னே தெரிலன்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படியாக விரைய செலவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. உங்கள் செலவை குறைக்கணும் குறைக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்க, ஆனால் முயற்சி ஈடேறவே இல்லை. இப்போ நீங்கள் அந்த முயற்சியை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு செலவுகள் குறையும். அதே மாதிரி பொருள் நஷ்டங்கள் மாற்றமாகும். எந்த பொருளை வாங்கினாலும் அந்த பொருள் உடனே வீணாக போகுதுன்னு இருந்தால் கூட அந்த வீணாக போகாமல் உங்களுக்கு நீடித்த ஆயுளை அந்த பொருள் வழங்கும். வெகு நாட்கள் உங்களுக்கு அந்த பொருள் உழைக்கும்படியான நல்ல வளர்ச்சிகள் ஏற்படுது இந்த பார்வையினால். அதே மாதிரி குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையாக நம்ம துலா ராசிக்கு நாலாம் பாவத்தை பார்க்கின்றார். நாலாம் பாவத்தை ஒன்பதாம் பார்வையினால் பார்க்கின்றதுனாலே பல நன்மைகள், வேண்டிய இடமாற்றங்கள் கிடைப்பதாக இருந்தாலும் சரி, சொந்த வீடுகள் வாங்க வேண்டும் என்று ஏக்கத்தில் இருப்பவர்களுக்கு சொந்த வீடு யோகம் அமைவதாக இருந்தாலும் சரி, உறவினர்களிடம் சுமூக உறவுகள் ஏற்படுவதாக இருந்தாலும் சரி, வாகன யோகங்கள் கிடைப்பதாக இருந்தாலும் சரி, நன்மைகள் அதிகமாகவே கிடைக்கின்றது. அதே போல ஒன்பதாம் பார்வையினால் பார்க்கின்றதுனால மேலதிகாரியிடம் உங்களுக்கு சுமூக உறவுகள் ஏற்படவிருக்கின்றது. புனித யாத்திரைகள் செல்லும்படியான பல நன்மைகளும் கிடைக்கின்றது. இப்படியாக இந்த குரு பகவானினுடைய பார்வையினால் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கின்றது. மேலும் வந்து குரு பகவானினுடைய இந்த பயிற்சியினாலே பலன்களை நட்சத்திர ரீதியாக கொஞ்சம் தனித்தனியாக துலா ராசிக்காரங்களுக்கு பார்க்கலாம் அப்படின்னா, துலா ராசியிலே முதல் இரண்டு பாதத்தை கொண்டவர்கள் யாருன்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரை மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் துலா ராசிக்காரங்கள். அவங்களுக்கான இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி என்றால் சில மன சோர்வுகள் ஏற்பட்டு மறையும் அவங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த துலா ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா கொஞ்சம் புகழுக்கு பங்கம் ஏற்பட்டு மறையும். அதனால் அவங்களும் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது அவசியம். அதே மாதிரி விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் துலா ராசியில் வருவார்கள். அவர்களுக்கு பூர்வீக சொத்திலே சில சிக்கல்கள் ஏற்பட்டு மறையும். குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா துலா ராசிக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஒரு பக்கம் இருந்தாலும் கடந்த சில வருடங்களாகவே அஷ்டம சனி, அதாவது அர்த்தாஷ்டம சனின்னு சனி பகவான் நாலாம் பாவத்திலிருந்து சில சங்கடங்களை ஏற்படுத்திட்டாரு. அதனால் வரக்கூடிய காலத்திலே குரு பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை வழங்குவார். அதில் ஒன்றும் மாற்றமே இல்லைங்க. இப்போ சனி பகவானும் உங்களுக்கு சாதகமான ஐந்தாம் பாவத்திற்கு போய்விட்டார். அவரும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். குரு பகவானினுடைய பார்வையும் பலவிதமான நன்மைகளை வழங்குகிறது. முன்னே சொன்ன மாதிரி தான் ஆறாம் பாவத்தாதிபதி எட்டில் போடுறது, எட்டில் மறைவது நன்மை. அது வந்து விபரீத ராஜயோகத்தை துளாராசிக்காரங்களுக்கு வழங்கும். ஏன் என்றால் இந்த குரு பகவானை வந்து துளாராசிக்காரங்க நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். குருவை வந்து நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். குரு பகவானினுடைய தன்மையை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து நம்ம தேவகுரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய சோலார் சிஸ்டத்திலே குரு பகவான் பூமியை விட சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மடங்கு பெரிய ஒரு கிரகமாக இருப்பவர். நமது சூரியனை பூமி சுற்றி வரக்கூடிய பாதை இருக்கு இல்லையா, அது மாதிரி பனிரெண்டு மடங்கு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர் குரு பகவான். இதுவரை நம்மளுடைய ஜீவராசிகள் இந்த பூமியிலே உற்பத்தி ஆனதிலிருந்தும் சரி, இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கும் சரி, அந்த ஜூபிட்டருங்கிற குரு பகவானினுடைய பாதுகாப்பு நம்ம பூமிக்கு பல முறை தேவைப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா பூமியை தாக்க வருகின்ற பலவிதமான விண்கற்கள், அந்த விண்கற்கள் பார்த்தோம் அப்படின்னா பூமியை வந்து பட்டுது அப்படின்னா இந்த உலகத்தில் இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளில் மூன்றில் ஒரு பங்கு தான் உயிர் பிச்ச வரலாறுகள்லாம் இருக்குது. அது மாதிரி பல முறை நம்ம பூமியில் தாக்குதல்கள் ஏற்பட்டிருந்தாலும் குரு பகவான் அவருடைய அந்த ஜூபிட்டர் பிளானட் என்ன பண்ணியிருக்குன்னா நம்ம பூமியை விட நூறு மடங்கு அதிகமான அந்த கிராவிட்டி ஃபோர்ஸ் கொண்ட அந்த கிரகம் அப்படிங்கிறதுனால பூமியை நோக்கி வருகின்ற பல விண்கற்களை அது தன் பக்கத்தை நோக்கி இழுத்து இருக்கிறது. அதனால் பூமிக்கு பல வகையிலே அது வந்து ஆதரவு தந்திருக்கின்றது அந்த ஜூபிட்டருங்கிற குரு கிரகம். அதனால் குரு கிரகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எப்படி ஒரு மாணவர்களுக்கு வரக்கூடிய ஒரு துன்பத்தை, அவருக்கு இருக்கக்கூடிய அஞ்ஞானத்தை, வாழ்க்கையிலே முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு ஆசிரியர் செம்மைப்படுத்துகின்றார் அப்படி இல்லவா? அது மாதிரி தான் நம்மளுடைய பூமின்னு சொல்லக்கூடிய எர்த், இந்த பூமிக்கும் ஜூபிட்டர்னு சொல்லக்கூடிய குரு அப்படிங்கிற அந்த கிரகத்திற்குமான ஒரு சம்பந்தம். அதனால தான் அந்த குரு பகவானை நாம் வந்து நம்மளுடைய ஆசிரியராக, நமது நல்ல ஆசானாக நமது முன்னோர்கள் அதை வழிபாடு செய்கின்றார்கள். அதனால் குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வைத்து எல்லா ராசிக்காரங்களும், மேஷராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு, மகரம், கும்பம், மீனம், யார் வேண்டுமானாலும் வியாழக்கிழமையிலே நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு அறிவு கிடைக்கும். உங்களது இல்லத்தில் இருக்கக்கூடிய மாணவர் மாணவிகளுக்கு நல்ல ஒரு நல்ல சிந்தனை, படிப்பிலே நல்ல ஆட்டம், கலைகளிலே வளர்ச்சி ஆகியவைகளை அவர் வழங்குவார். இப்படியாக அந்த குரு பகவானை வந்து வழிபாடு செய்தாங்க அப்படின்னா துலா ராசிக்காரங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே கிடைக்கும். மேலும் வந்து இந்த குரு பெயர்ச்சியினாலே துலா ராசியில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டியது குரு பகவான், அதை பார்த்துட்டோம். மேலும் வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய வேண்டும். குரு பகவானும் தட்சிணாமூர்த்தியும் வேறு வேறு, ரெண்டும் ஒன்று கிடையாது. முதல்ல அதை நம்மெல்லாம் புரிஞ்சுக்கணும். குரு பகவான் கிரக அந்தஸ்து, நவகிரகத்திலே கிரக அந்தஸ்து பெற்ற ஒரு தேவர். தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவர் சிவபெருமானின் அம்சம் கொண்ட ஒருவர், சிவஸ்வரூபம் தட்சிணாமூர்த்தி. எப்படி ராகு காலத்திலே துர்க்கை அன்னையை வழிபாடு செய்வது சிறப்போ, எப்படி பிரதோஷ தினத்திலே சிவபெருமானை வழிபாடு செய்வது சிறப்போ, பௌர்ணமி தினத்திலே கிரிவலம் செய்வது, அம்பாளுக்கு வழிபாடு செய்வது சிறப்போ, அதே போல தான் வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வதும் சிறப்பு. அப்படியான ஒரு சிறப்பை துலா ராசிக்காரர்கள் செய்து வந்தார்களே ஆனால் பல நன்மைகளை பெறுவார்கள். இந்த குரு பெயர்ச்சினாலே துலா ராசிக்காரங்களுக்கு சகல சம்பத்துகளும் கிடைக்க வேண்டும்படியாக குரு பகவானை பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் திருலோகானாம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். குரவே நமஹ.
ஓம் சித்ரா நக்ஷத்திரே துலாராசௌ ஜாத்தம், விசாகா நக்ஷத்திரே துலாராசௌ ஜாத்தம், ஸ்வாதி நக்ஷத்திரே துலாராசௌ ஜாத்தம் சக குடும்பானாம் க்ஷேமஸ்தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்ததா சித்திரஸ்து. இந்த குரு பயிற்சி துலா ராசிக்காரங்களுக்கு அத்துணை நன்மைகளையும் வழங்க வேண்டும்படியாகவும் குடும்பத்தில் உள்ள அத்துணை நபர்களுக்கும் சகல செல்வங்களும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம். சிவாய நமக.